ஒன்று தண்ணீர். மூணாவது உலகப்போர் தண்ணிக்காக தான் வருதுங்கும்போது நம்ம தண்ணீரை சைலண்ட்டாக உற்பத்தியாக பண்ணிட்டோம். எந்த நாட்டுக்கு நீ கூப்பிட்டீங்கனாலும் அந்த நாட்டில் நாங்கள் தண்ணியை உண்டாக்குறோம். தமிழ்நாட்டில் யார் தோட்டத்தில் தண்ணி இல்லையோ அங்கே தண்ணியை உண்டாக்குற வேலையை நாங்கள் இலவசமாக செஞ்சு கொடுக்குறோம். தண்ணியை கண்டுபிடிக்கிறது இல்லை.
12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
நாம் எல்லாம் நம்மாழ்வார சந்திச்சிருப்பீங்க, சில பேர் சில பேர் சந்திக்காமல் இருப்பீங்க. வாழும் நம்மாழ்வார் நம்ம ஐயா. இதுதான் வந்து நம்ம வந்து ஹீலர் பாஸ்கர் வகுப்பில் அது ஐயாவை அறிமுகப்படுத்தின வீடியோ தான். இந்த எல்லாருக்கும் நான் அதை போட்டிருந்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்மாழ்வார் ஐயா கூட ஒரு விஷயத்தை செஞ்சு செடியை வளர்த்துறதை பற்றி தான் சொல்கிறாங்க. ஐயா என்னங்கிறாங்க, நீ ஒன்றுமே பண்ணாத, அது தன்னால் வளர்ந்துருங்கிற டெக்னிக் தான் இப்போ சொல்லித்தர போகிறாங்க. உண்மையிலேயே கொஞ்சம் கவனத்தோடு கேளுங்க. புவி வெப்பமடைதலுக்கு சால்வேஷனுக்கு இன்னும் அறிஞர்கள்லாம் கூடி என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. தீர்வை கையில் வச்சிருக்கார், ரிசல்ட்டும் கையில் வச்சிருக்கிறார். ஒன்று, தண்ணி பஞ்சத்துக்கு உலகமே யோசிச்சுட்டு இருக்குது. நீ ஒன்றும் வேணாம் வேணாம், தண்ணி உன் இடத்துல கொட்டி கிடக்குன்னு சொல்லித்தராரு. தயவு செஞ்சு நாம் முதல்ல இந்த முயற்சியை கையில் எடுப்போம்.
உண்டாக்குறோம். தண்ணி இல்லாத இடத்துல தண்ணீரை உண்டாக்குறோம்.
தண்ணி இல்லாத இடத்துல தண்ணியை கொண்டு வந்துருக்குறாங்க. எல்லாமே வீடியோ ஆதாரத்தோட. நான் சொல்கிறது நம்ம மக்கள் நம்ப மாட்டாங்க இல்லையா? இவருடைய அந்த சேனலில் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்குங்க. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ராம்நாத் டிஸ்ட்ரிக்குங்கிறது ரொம்ப ட்ரையில் ட்ரை, உப்புல உச்சபட்சமான உப்பு.
வறண்ட
அங்கே வந்து கருவேல மரம் இருந்த இடத்த கருவேல மரத்தை தூக்கிட்டு வயலாக்கி அங்கே நெல் விளை வச்சு இப்போ மூணாவது போகம் ரெடி பண்ணியிருக்கிறாங்க.
மூணாவது ஆண்டு.
மூணாவது ஆண்டில் எடுத்துருக்குறாங்க. இது வந்து அந்த பகுதியில் மிகப்பெரிய இப்படி ஒரு ரெவல்யூஷன் பண்ண முடியுமாங்கிற இடத்துல பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னத நாளில் நமக்கு வந்து இப்போ வந்து ஞானம் அடைஞ்சிட்டோம், மனசில் ஒன்றும் பண்ண வேணாங்கிறத புரிஞ்சிட்டோம். இனி உலகத்தை மாற்ற வேண்டியது நம்ம கடமை தான். அதுக்கு வந்து நமக்கு தெரியாத விஷயத்தை எப்படி நல்லபடியாக இவங்க வந்து 40 ஆண்டுகளை, 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி 40-50 ஆண்டுகள் இந்த விவசாயத்தில் அனுபவப்பட்டு அவங்க எடுத்துக்கிட்ட சாரத்தை இன்றைக்கி நாம் அப்படியே ஜூஸாக எடுத்துக்க போகிறோம். சரியா? நன்றி. ஐயா இப்போ பேசுவாங்க, நான் நிறைய நேரம் எடுத்துக்கல. நன்றி. நானும் உங்களோட கேட்கணும்னு ஆர்வத்தில் உட்காந்துருக்கேன்.
எல்லோருக்கும் வணக்கம். எவ்வளோ பேருக்கு நான் அவங்களுக்கு அறிமுகம் ஆயிருக்கேன்னு தெரியல. ஏற்கனவே ஐயாவுக்கு நிச்சயமாக அறிமுகம் ஆகலை. தமிழர் வேளாண்மையை பற்றி ஐயா பேசுவார், அதை பற்றி நான் வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயாவுக்கு என்னுடைய நன்றி. எல்லோரும் என்னுடைய பேச்சை கேட்க வந்திருக்கீங்க, அதுக்காக அப்படித்தான் நிச்சயமாக. ஆனால் இருந்தாலும் என்னை பார்க்கறதுக்காக வெகு தொலைவிலேருந்து வந்திருக்காங்க. எனக்காகவே வந்திருக்கேன்னு சொன்னவங்களாம் இருக்காங்க. அது மாதிரி சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கும் என்னுடைய நன்றி. ஆன்மீகம் தொடர்பாக நீங்கள் சில பல குழப்பங்கள் இருந்தீங்க. என்ன பண்ணுறது, சிந்தனைகளை எப்படி வகைப்படுத்துறது, மனசு போகிற போக்கில் இருக்கிறதெல்லாம் எப்படி அடக்கிறது, வகைப்படுத்துறது, ஒழுங்குபடுத்துறது, ஒரு புரிதல் இல்லை. அல்லது ஓரளவு நம்ம வாழ்க்கையில் நிறைவு பெற்ற பிறகு கூட அடுத்தது என்னன்னு தோணும்போது அடுத்தது கடவுள், ஆன்மீகம், அப்படி இந்த மாதிரி அடுத்தது என்ன, வாழ்க்கையினுடைய நம்முடைய பிறப்பினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு வரும்போது தான் இந்த ஆன்மீகம் பக்கம் போகிறோம். பசியோடு இருக்கிறவன் ஆன்மீகம் பக்கம் போக மாட்டான், அவனுக்கு தேவை உணவு தான். இப்படி ரெண்டு விதமாக மனித வாழ்வியல் பிரியுது. இந்த இடத்துல ஆன்மீகத்துக்கிட்ட நான் இப்போ வரலை, அது அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது அப்புறம் வேணுங்கன்னா தேவை ஏற்பட்டால் நம்ம ஒரு நாளைக்கு பார்க்கலாம். நம்ம இப்போது வெளி உலகத்துக்கு வருவோம். ஆன்மீகத்தை தேடுறவனுக்கு முதல்ல சிந்தனை, எண்ணங்கள், இந்த வகையில் போகிறது ஆன்மீகம். தேடலில் ரெண்டு இருக்குது, ஒன்று அகத்தேடல், இன்னொன்று புறத்தேடல். இந்த ரெண்டும் சந்திக்கிற இடம் வயிறு. வயிறு நிறைவடைஞ்ச பிறகு தான் அடுத்தது சிந்தனைகளே வரும். வயிறு நிறைவடையாத வரைக்கும் நீங்கள் வந்து உணவு தேடல் தான். அங்கே தான் விலங்குகளாக வரும், பறவைகளாக வரும், மற்ற எல்லா உயிர்களாக வரும். இந்த வயிறுங்கிற ஒன்று சமாதானம் அடையாத வரையில் எண்ணம்லாம் வேலையை செய்யாது, பத்தும் பறந்திடும். ஆமாம், அதை வந்து சமாதானப்படுத்தாமல் நீங்கள் வேறு எந்த தேடலுக்குமே போக முடியாது. என்ன வேளாண்மையை பற்றி பேசினா வேறு என்னமோ வர இல்லை, அங்கே தான் வரும். சரியா? ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, ஐயா பேசும்போது நீங்கள் யாரும் பேசவே இல்லை. நான் நீங்கள் பேசுனா தான் பேசுவேனே. ஏன்னா 4 பேர் ஏற்கனவே தூங்கிட்டீங்க, 2 பேர் செல்ஃபோனை நோண்டிக்கிட்டு இருந்தீங்க, நான் பார்த்தேன். அதனால் உங்களை தூங்க வச்சுட்டு நான் பேசவே வேண்டாம், நான் போய் தூங்கலாம்ல. அதெல்லாம் என்ன செய்கிறோம், நம்மளுக்குள்ள கான்வர்சேஷன் தான். ஓகேவா? சரி. அப்புறம் ஜீவமணி தம்பி பேசும்போது, ஜீவமணி சரி எஸ் பேசும்போது இயற்கை வேளாண்மை, இயற்கை இல்லை, நான் வந்து அதிலிருந்து மாறுபடுகிறேன், தமிழர் வேளாண்மை இல்லை. ஏன் மாறணுங்கிறதுக்கு காரணம் நியாயம் இருக்குது. இயற்கை பார்த்திங்கன்னா பெரிய வெள்ளம் எடுக்கும். இப்போ சொன்னாங்கல்ல, பூமி சூடாயிரும், பூமி வெப்பமாயிரும், அதில் விஞ்ஞானியெல்லாம் தடுமாறுறான், அழிஞ்சு போக போகிறாங்கிறான். விஞ்ஞானி சொன்ன உடனே நம்மளுக்கே அடி வைத்தெல்லாம் கலக்குது. ஏன்னா விஞ்ஞானினா பொய் சொல்ல மாட்டாங்க, விஞ்ஞானி பொய் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் ஏதாவது இது இப்போ ஏதாவது தகராறு ஏற்படுச்சு, ஏற்கனவே நம்மளுக்கு அவங்களுக்கும் ஆகாமல் இருக்குது, நீங்கள் ஏன் அங்கே போகிறீங்க? விஞ்ஞானினா பொய் சொல்ல மாட்டாங்க.
ஆமாம் அப்படின்னு. இப்போது அதே மாதிரி மூணாம் உலகப்போர் தண்ணிக்காக தான் வரும். தண்ணி இல்லை, இங்கேயே 1000 அடிக்கும் கீழே போனால் தண்ணியை காணும். என்ன நம்ம என்ன இருக்க போகிறோமா, அடுத்த தலைமுறை வாழப்போதா? பஸ்ஸில் ஏறும்போது பாட்டில் தண்ணி பாட்டிலோட தான் ஏற வேண்டியதாக இருக்குது. அவ்வளோ பிரச்சனையாக இருக்குது, வாழ்ந்துட்டுருக்கோம். இது அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே வேளாண்மைன்னு வந்தால் இப்போது எப்படியாவது போட்டு விளைய வச்சா போகிறோம், மக்களை காப்பாற்றணும்னு அரசாங்கம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்புறம் காப்பாற்ற ஆரம்பித்த பிறகு அதை சாப்பிடாது இதை சாப்பிடாது, அது போட்டால் தப்பு, உரம் போட்டால் தப்பு, உரம் போடாட்டினா விளைய வைக்க விவசாயிக்கு தெரியல. அப்புறம் உரம்லாம் போடணுன்னா வாங்கி தான் போடணும். அப்புறம் விதையை போட்டால் முளைக்க மாட்டேது, விதையை அவங்க கொடுத்தா வாங்கி போட்டால் தான் முளைக்குது. விவசாயமே ஒரு பெரிய சிக்கலாகி விவசாயிக்கு வந்து எந்த நேரம் எதை செய்யணும் எப்படின்னு அப்புறம் அவங்க அறிவுரை சொல்லி கொடுத்து விவசாயத்து. அதுக்கு முன்னெல்லாம் ஏதோ உழுவான், விதைப்பான், மழை பெய்யும், முளைக்கும், காய்க்கும், இப்படி விவசாயம் இருந்ததை இப்போது விவசாயம்னா இந்த முறைக்குள்ளே வந்தால் தான் விவசாயம். உரம் போட்டால் தான் பயிர் விளையிறாங்குது. தண்ணி பாய்ச்சணுன்னா தண்ணியை ஓட்டை போட்டு எடுத்து தான் தண்ணியை பாய்ச்சியே ஆக வேண்டியதாக இருக்குது. அப்புறம் தண்ணியே கிடைக்கலன்னா பரவாயில்ல, அடுத்த அறிவுரை சொட்டு நீராக போட்டுரு போதும் அப்படின்னு அறிவுரை இல்லையா? இப்படி பல்வேறு வகையில். அப்புறம் இந்த டைமில் இதை போட்டினா விளையும், இந்த டைமில் இந்த மருந்து அடிச்சுன்னா விளைஞ்சிரும், இது பூக்கிறதுக்கு மருந்து இருக்குது, காய்க்கிறதுக்கு மருந்து இருக்குது, முளைக்கிறதுக்கு மருந்து இருக்குது, களையை கட்டுப்படுத்துறதுக்கு மருந்து இருக்குது, எல்லாமே செஞ்சு உணவுன்னு வந்த பிறகு அதை சாப்பிட்டீங்கன்னா ஆபத்துன்னு எங்கே இருந்து விடுதலை ஆவறது? விவசாயிக்கு விவசாயமே பெரிய பிரச்சனை. அவன் பொண்டாட்டி புள்ள குட்டியே பார்க்க முடியாது, நிம்மதியாக தூங்க முடியாது. விவசாயி தூங்கும் போதே விவசாயத்தை நினச்சிட்டு தான் தூங்குறான். புள்ள தப்பு பண்ணுறான்னா பொண்டாட்டி சரியாக குடும்பம் பண்ணுதா இல்லையா, வீட்டில் இருக்கிற பொருள் தேவை இருக்கா, அதை சரி பண்ணுறதா என்ன? இது ஏன்னா விவசாயி வந்து பெரிய மனநோயாளி ஆயிட்டான். விவசாயங்கிறது மனநோயை உண்டு பண்ணுற ஒன்றா விவசாயிக்கு வந்துட்டு. ஆன்மீகம்லாம் அப்புறங்க, முதல்ல விவசாயத்தை சார்ந்து தான் பூமி இருக்குது, சாப்பிடாம இருக்க முடியல. நான் விவசாயியை எப்படி காப்பாற்றுறதுன்னு நான் கவலைப்பட்டேன். ஏதோ நல்ல வேலையை அந்த புள்ளையை தேடி கண்டுபிடிச்சி இழுத்து கொண்டாந்து உங்கள்கிட்ட விட்டுருக்காங்க. இப்போது என்ன செய்கிறோன்னா, மிக முக்கியமாக ரெண்டு பிரச்சனையை தான் பேசணுன்ட்டு இருக்காங்க. நிறையா இருக்குது விவசாயத்துக்குள்ளே. இந்த ரெண்டுக்குள்ளே எல்லாத்தையும் கொண்டு வந்துடும். ஒன்று தண்ணீர். மூணாம் உலகப்போர் தண்ணிக்காக தான் வருதுங்கும்போது நம்ம தண்ணீரை சைலண்ட்டாக உற்பத்தியே பண்ணிட்டோம். அப்புறம் எந்த நாட்டுக்கு வேணாலும் நம்ம அறிவிச்சிட்டோம், எந்த நாட்டுக்கு நீ கூப்பிட்டீங்கனாலும் அந்த நாட்டில் நாங்கள் தண்ணியை உண்டாக்குறோம். எப்படி தமிழ்நாட்டில் யார் தோட்டத்தில் தண்ணி இல்லையோ அங்கே தண்ணியை உண்டாக்குற வேலையை நாங்கள் இலவசமாக செஞ்சு கொடுக்குறோம். தண்ணியை கண்டுபிடிக்கிறது இல்லை.
இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு, இந்த மாதிரி ஒரு ஆளை கொண்டாந்து மேடையில் ஏற்றுவாங்களா லூசு மாதிரி. மூணாம் உலக போரே தண்ணிக்காக வருங்கிறான். இந்த ஆள் வந்து தண்ணியை உண்டாக்குற வேலையை நாங்கள் சும்மா உண்டாக்கி கொடுக்குற வேலையை இதை இலவசமாக செஞ்சு கொடுக்குறோம். இங்கே சார்ஜ் எல்லாம் கிடையாது. போகும்போது வரும்போது டிக்கெட் போட்டிங்கன்னா ஓகே, கொஞ்சோண்டு சோறு போட்டிங்கன்னா ஒரு சோத்துக்கு வேலை செய்கிற ஆள் நாங்கள், சரியா? இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் நன்கொடையெல்லாம் நீங்கள் கொடுக்க வேணாம் எங்களுக்கு, சரியா? இந்த தண்ணீர் உண்டாக்குறதுங்கிறது இப்போ என்ன பண்ணோம், நாங்கள் இந்த மாதிரி ஆரம்பித்து கொஞ்சம் ஒரு 10-15 பிள்ளை, அந்த பிள்ளைகள்லாம் இங்கே இருக்காங்க, நாறிட்டாங்க அவங்க. ஏன்னா யார் எப்போ கூப்பிட்டாலும் ஓடணும்னு சொல்லிட்டான். இவங்களுக்கு சோறு மட்டும்தான் கிடைக்கும். பொண்டாட்டி பிள்ளை விட்டு குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு அவன் தண்ணி தோட்டத்தில் இல்லைங்கிறான், போய் பாரு தண்ணியை உண்டாக்குன்னா பெரிய டார்ச்சர். ஐயா என்ன எங்களை கொஞ்சம் விடுதலை பண்ணி விடுங்க ஐயா, எல்லாம் தண்ணி இனிமேல் அவங்கவுங்களே உண்டாக்கிங்கப்பா, தண்ணி ஆளை விடுங்க அப்படின்ட்டோம். இப்போ உங்களுக்கு தண்ணி வேணும்னா நீங்களே உண்டாக்கிக்கலாம் உங்கள் தோட்டத்தில், சரியா? அப்புறம் தண்ணியை உண்டாக்கி வச்சு இப்போது விதை, அடுத்தது உரம், இதெல்லாம் போட்டால் தான் விளையும் இல்லையா? இதெல்லாம் வேணும்ல. ஒன்றும் இல்லை, நீ போட்டின்னா முளைச்சிரும், அதுலேயே விதை எடுத்து வச்சுக்கலாம், சரியா? நீ ஒன்றுமே போட வேணாயா, விளைஞ்சிரும் போயா. அப்போ வளம் வேணும்ல, ஒன்றுமே போடாமல் எப்படி விளையும்? இப்போ அவன் யூரியா போட்டால் விளை துளுக்குது, நீ ஒன்று வெறும் வாயில கொண்டு போய் போட்டால் எப்படி துளுக்கும்? துளுக்காது இல்லை. அது போட்டால் தலைவலி மாத்திரை போட்டால் தலைவலி உண்மையிலே போகுது. அதுல யார் தலைவலி மாத்திரை வாங்குவீங்க? வாங்க மாட்டீங்கல்ல. இப்போ இந்த இடத்துல ஒரு மாற்று சிந்தனை ஒன்று வச்சுக்கோ. ஒரே ஒரு மாத்திரையில் உங்கள் வாழ்நாள் பூரா இனிமேல் தலைவலி வராது அப்படின்னு ஒரு டெக்னாலஜி, ஒரு மாத்திரை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நீங்கள் இனிமேல் என்ன தேடுவீங்களா? ஒரே ஒரு மாத்திரை இனிமேல் உங்கள் லைஃப்பில் தலைவலியே வராது பாருங்கள், ரைட்டு தானே? சரி, அதையும் தாண்டி எவனோ ஒருத்தன் தலைவலியை உண்டாக்கிட்டான். இந்த என்னது கொரோனா எதுக்கு உருவாக்கினாங்கன்னு சொன்னாங்களா, அது உண்மையாக போயே தெரில. அந்த மாதிரி எவனோ ஒருத்தன் இதையும் தாண்டி சும்மா இருக்கிறவனுக்கு தலைவலியை உண்டாக்கிட்டான். அப்போ நம்ம இன்னொரு சொல்யூஷன் சொல்கிறோம். டேய், உனக்கு எப்போ தலைவலி வந்தாலும் இதுதான் டெக்னாலஜி. தலைவலியை அந்த நிமிஷமே காலி பண்ணிடலாம், நீயே காலி பண்ணிடலாம், மாத்திரையே இல்லை. ஒரு மாத்திரையாக இருந்தாலும் நீங்கள் என்கிட்ட வந்து தான் வாங்கி ஆகணும். இப்போ மாத்திரை வேறு மாதிரி மாற்றிட்டோம். எப்படி மாற்றிட்டோம்? நீயே ப்ராடக்ட்டு, நீயே உற்பத்தி பண்ணிடு, ப்ரொடக்ஷன் நீயே. இதுக்கப்புறம் பாரு, எவனுக்கு அப்படியே இல்லைனாலும் எவனுக்கு தலைவலி வந்தாலும் நீயே சரி பண்ணிடு, இங்கே வராத, உன் குடும்பத்தில் வந்தாலும் சரி, எப்போ தலைவலி உண்டாக்குனாலும் அப்போல்லாம் தலைவலியை உண்டா தீக்கிற டெக்னாலஜி இதான். முடிச்சுக்க, டெக்னாலஜியை சொல்லிட்டோம், நீயே செஞ்சுக்கிற, நீயே முடிச்சுக்கிற, வேலை முடிஞ்சுது. இது விவசாயத்தில் தூக்கி போட்டுக்குங்க. நீயே விதையை உண்டாக்கிக்கிற, நீயே தண்ணியை உண்டாக்கிக்கிற, நீயே ஒன்றுமே போடாமல் எப்படி அதிகமாக விளைய வைக்கணுங்கிறத கற்றுக்கிற. விவசாயம் முடிஞ்சுவிட்டா? முடிஞ்சிட்டா? விதைச்சா போகிறோம், அடுத்தது அறுக்க மட்டும் போனால் போகிறோம். தமிழ்நாட்டோட தண்ணீர் இல்லாத பாலைவனம். சொன்னான், ஐயா இதெல்லாம் வேலைக்கு ஆகுமா? தமிழ்நாட்டில் தண்ணி இருக்குது, நீங்கள் தண்ணி இல்லாத நாட்டில் உண்டாக்குனா ரைட்டு. அவன் தண்ணி போட்டு போர் போட்டு வந்தோன்னா ஏற்கனவே பூமியில் தண்ணி இருக்குது, நீங்கள் என்னடா விஞ்ஞானியாடா லேப்பலையாடா உட்காந்து ஒக்க பண்ணுறீங்க தண்ணியை, இது மாதிரிலாம் அவுத்து விட்டுட்டு அலையிறீங்கன்னு உடனே பார்ப்பீங்க தானே முகநூல்லையும் வலைதளத்துலையும் புலனத்துலையும் என்ன ரகலை விடுவாங்க பசங்க.
இவர் பெரிய விஞ்ஞானி, இவர் லேபில் உட்காந்துட்டு பண்ணுறாரு தண்ணியை. பூமியில் தண்ணி தானே தண்டை உண்டாகுது. ஆமாம், அப்புறம் நீ உண்டாக்குனான்னு எப்படி சொல்லுவ? தண்ணி இல்லாத இடத்துல நம்ம உண்டாக்கி காட்டுறோம்லடா. ஐயா தண்ணி அங்கே ஏற்கனவே இருக்குது, நீ உண்டாக்கிட்டேங்கிறோம். என்னோட பெரிய தலைவலியா நம்மளுக்கு சவால். எங்களுக்கு வேற மாதிரியான சவால், ஆன்மீக சவால் வேற மாதிரி. ஐயா 40 வருஷம் போராடுனது. நான் எனக்கு வயசு 67, ஒரு 11 வருஷம் டிஃப்ரென்ஸு தான். நானும் தனிமையிலேயே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் நீங்கள் கண்ணாலே பார்த்துருக்க முடியாது. நான் இவரை விட மோசமான ஆள். தனிமை விரும்பினா அவ்வளோ மோசம். என் வாயிலேருந்து வார்த்தையே பிடுங்க முடியாது. ஒரு கட்டத்தில் வெளியில் வந்தே தீரணும். எப்போ வரணும்னா தண்ணீர் வந்து பெரிய பிரச்சனை ஆகுது. நான் தண்ணீரை பற்றி எல்லாம் ஏற்கனவே அனலைஸ் பண்ணி பேசி முடித்து எல்லாம் எப்படி உண்டாக்குறது எல்லாம் பார்த்து முடிச்சு எப்படியும் கண்டுபிடிச்சிருவாங்க. எப்படி இருந்தாலும் இந்த ஆடு குட்டி போட்டதும் அந்த குட்டி கிடந்து ஆளையும் ஆட்டு பசிக்குது பால் குடிக்கணும்னா ஆட்டு மடி எங்கே இருக்குன்னு தெரியாது இல்லையா? கடைசியில் ஒரு வழி அந்த குட்டிக்கு யாரும் சொல்லியெல்லாம் கொடுக்கறதில்ல. கடைசியாக அது கண்டுபிடிச்சி போய் ஊட்டிடும் கரெக்டாக. தாடையில் மோதும், அங்கே மோதும். இந்த அடிப்படையில் எல்லாம் தெரிஞ்ச பிறகு கடைசியில் என்ன ஆகுதுன்னா தமிழ்நாட்டில் தண்ணீர் வந்து வர வர குறையுது. அதுக்கு முன்னே மேட்டூரை நம்பி பாசனம் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தோம். தண்ணீர் வந்து குறையுது. காவிரியில் வந்து அவங்க அணை கட்டுறாங்க. அணை கட்டின பிறகு பிரச்சனை உருவாகுது. தண்ணீரை திறந்து விட மாட்டேங்கிறாங்க. தமிழ்நாட்டு அரசு வழக்கறிஞரெல்லாம் போய் கேட்குறாங்க டெல்லியில், ஒரு மனிதாபிமான அடிப்படையிலையாவது தண்ணி விடுங்க, குடிக்கக்கூட தண்ணி இல்லை. காலங்காலமாக காவிரி ஓடி வந்துக்கிட்டே இருந்தது தமிழ்நாட்டில். எங்கள் மாநிலத்தில் பெய்கிற தண்ணீரை நாங்கள் எங்களுக்கு போக மிச்சம் விடணும். நான் திறந்து விட்டுட்டேன்னா அப்புறம் நான் குடிக்க தண்ணிக்கு என்ன பண்ணுறது? அது ஒரு சம நீதி. நான் தமிழ்நாட்டுக்கு வருது, தமிழ்நாட்டுக்கு அந்த பக்கம் நான் இருக்கேன், நீ திறந்து விடுனா விடுவியா? தமிழ்நாட்டில் பெய்கிற தண்ணியெல்லாம் எனக்கு வேணும் திறந்து விடுனா விடுவியா? இது ஒரு நியாயம். காலங்காலமாக நாங்கள் அதை நம்பி தான் ஏன் வாழ்ந்தோம். இப்போ தண்ணி எங்களுக்கு இல்லைன்னு நாங்கள் என்ன பண்ணுறது? இவ்வளோ காலம் நாங்கள் அதை நம்பி வாழ்ந்தோம். எங்கள் விவசாயிகள்லாம் அழிஞ்சிருவாங்களே, தண்ணீருக்கு என்ன பண்ணுறது? ஆழ்துளை கிணறுகள் ஆரம்பிக்குது. அப்போ தமிழ்நாட்டில் போர்வெல் தெரியுந்தானே, இப்போ ஓட்டை போட்டு 1000 அடியில் தேடிட்டு இருக்கோம் பாருங்கள், அது ஆரம்பிக்குது. இது நடந்து வந்த பாதை. நீரை எப்படி உருவாக்க முடியும்னு எப்படி ஒரு தனி மனுஷன் கண்டுபிடிச்சாங்கிற விஷயம் ஞானப்பிரகாசம் கண்டுபிடிக்கல. ஏன் தமிழர் வேளாண்மைன்னு போட்டேன்? ஏன் தமிழர் மருத்துவம்னு சொன்னேன்? மருந்தே வேணாம்னு ஒருத்தன் எழுதினான் உலகத்திலேயே. நோய் வந்தால் மருந்து சாப்பிட்றோமா இல்லையா? சாப்பிட்றோம் தானே. ஏங்க நோய் வந்தால் மருந்து சாப்பிடுவீங்களா சாப்பிட மாட்டீங்களா? சாப்பிடுவீங்க. ஆனால் உலகத்தில் ஒருத்தன் மருந்து வேணான்னு எழுதுனான். எழுதுனவன் தமிழில் எழுதுனான். இதை வந்து ஒரு சீனாக்காரன் சொல்ல முடியுமா? அவனுக்கு தெரியுமா என்னன்னு? தமிழில் எழுதுனது அவன் தமிழில் உள்ளவன் படித்து அவனுக்கு சொன்னாதாங்க தெரியும். தமிழர்கள் தமிழை படிக்கவில்லை.
சரி, படித்தாச்சு, ஆராய்ச்சி பண்ணாங்களான்னா அதுவும் இல்லை. மருந்து வேணான்னா எப்படியா நல்லா போகும், நீ என்ன லூஸாக நீ எழுதுன கேட்கணும்ல. இந்த லூசுங்கிற வார்த்தை நான் அடிக்கடி முகநூலில் எனக்கு கொடுக்குற பட்டம் அது. அதனால் அதை நான் அது என் மண்டையில் இருந்துகிட்டே இருக்குது. இந்த மாதிரி கேட்கும்போது மனிதாபிமான அடிப்படையிலையாவது தண்ணி விடுங்க அப்படிங்கும்போது எங்களுக்கு போக மிச்சம் இருந்தால் தான் விடுவோம் அப்படின்ட்டாங்க. தமிழ்நாட்டில் தண்ணீர் இல்லாமல் ஏன்னா அப்போல்லாம் அப்போ ஆரம்பிக்கிறாங்க கண்மூடித்தனமாக இலவச சர்வீஸ். அப்போல்லாம் தெரியல, இப்போவும் ஃப்ரீ சர்வீஸ் தான். தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்திலாம் போர் போட்டால் கரண்ட்டுக்கெல்லாம் பணம் கிடையாது, ஃப்ரீ. எப்படியாவது மக்கள் பொழைச்சிக்கிட்டுன்னு விட்டுது கவர்மெண்ட்டு. போர் போட்டு தண்ணி அடிக்கும்போது போர் போட முடிஞ்சவனால தான் போர் போட முடியும், அதுக்கு பணம் காசெல்லாம் வேணும். அப்போ பயிர் கருகுது, விவசாயி செத்து போகிறான். தலையங்கத்தில் தினத்தஞ்சி முதல்ல எப்போ இது மாதிரி விவசாயம் வரும்னு பார்த்துக்கிட்டு இது மாதிரி செய்தி வரணும்னு முதல்ல போடுது. பயிர் கருகி விவசாயி சாவு. என்னுடைய மாநிலத்தில் மாயாரம் என்னுடைய மாநிலத்தில் என்னுடைய மாவட்டத்தில் நடக்குது. எனக்கு அப்படியே எப்படியாச்சும் கண்டுபிடிச்சிருவான்னு நினச்சோமே, இதை தண்ணியை உண்டாக்குறது எப்படின்னு அவனாச்சும் கண்டுபிடிச்சிருவான்னு நினச்சோமே. ஒருத்தனை கண்டுபிடிக்கல, செத்துக்கிட்டு இருக்கான் அவன் பக்கத்தில், நீ வாயை திறக்காமல் குந்திருக்க, உனக்கு தெரியும் ஆனால் நீ சொல்லாமல் குந்திருக்க, பாவம் இல்லை அது. பேசணும், செத்துக்கிட்டு இருக்கான். பயிர் கருகுனா பயிர் தானங்க சாகணும், இதானே உண்மை. ஏன் விவசாயி சாகுறான்? மிஞ்சி போனால் அவனுக்கு தேவை ஐயா சொன்ன மாதிரி ஏதோ கொஞ்சோண்டு தங்க சாப்பிட்றதுக்கு சோறு, படுத்துக்கிறதுக்கு இடம், போட்டுக்கிறதுக்கு 4-5 ட்ரெஸ்ஸு போட்டாலே பைத்தியக்காரன் மாதிரி நினச்சிருவான். இவ்வளோ தான் தேவை. இவன் ஏன் செத்து போகிறான்? கடன், குடும்பத்தை காப்பாற்றணும், மானம். விவசாயிக்கு விளைஞ்சாதான் மானத்தை காப்பாற்ற முடியும். ஏன்னா அதுக்கு மேலே பணம். விவசாயிக்கு பணமாகவும் அதுதான் பயன்படுது, உணவாகவும் பயன்படுது. நம்ம பேசி தான் ஆகணும். முதல் தடையாக பேசுகிறேன். சங்கரா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் இந்த ஆள் நல்லா பேசுவார் அப்படின்ட்டு கொண்டு போயிட்டாங்க. கர்நாடகாவிடம் ஒரு சொட்டு தண்ணீரை கூட கேட்க விரும்பாத தன்மானம் உள்ள தமிழன் நான். நான் மேடை பேசிக்கிட்டு தான் இருக்கேன். ஐயா நிறுத்துங்கன்ட்டு ஏஞ்சி வந்துட்டார் இந்த வாத்தியார். இது மாதிரிலாம் பேசாதீங்க ஐயா, வெளியிலலாம் கல்லால் அடிச்சிடுவாங்க. நமக்கு காலங்காலமாக வந்த தண்ணியை கேட்குறோம், புதுசாக போய் அவங்கள்ட்ட கேட்கல. நமக்கு உள்ள பங்கையாவது கொடுக்கணும்ல அவங்க. நமக்குள்ள உரிமையை கேட்குறோம். இல்லை அவன் நீதி பேசுகிறானே, எனக்கு போக மிச்சம் இருந்தால் நான் என்ன வச்சுக்கிட்டு அதை என்ன இதை பாட்டில் அடைச்சா விற்க போகிறேன், எனக்கும் விவசாயத்துக்கு தான் பயன்படுத்துகிறேன். நீதியை பாருங்கள். இந்த அடிப்படையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. தண்ணியை உண்டாக்குறத 2 நிமிஷத்தை சொல்லிடுவேன். இந்த மாதிரி எவ்வளோ பெரிய ஒரு மாநிலத்துக்கும் இன்னொரு மாநிலத்துக்கும் போராட்டம் நடக்குது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போராட்டம் நடக்குது அந்த நதியில், சீனாவுக்கும் பல நாடுகளில் இந்த நதி பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. இந்தியாவில் நதிகளை ஒருங்கிணைக்கலாமான்னு ஒரு கான்செப்ட் போயிட்டுருக்கு.
இதுக்கு கை தட்டுறவங்க, ஜே போடுறவங்க அதெல்லாம் நான் இல்லை, எனக்கு நான் வந்து விரும்பலை. எனக்கு என் மாநிலத்திற்கு வேண்டிய தண்ணீரை என்னுடைய மாநிலத்தில் நான் உருவாக்குவேன். முதல் தடவையாக பேசுகிறேன், ரெக்கார்டாக இருக்குது எல்லாமே, இதெல்லாம் ஒன்றும் இது கிடையாது. எத்தனை வருஷம் இது நடந்து ஒரு 10-12 வருஷம் இருக்கும், ஒரு 15 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு மைக்கை பிடிச்சினா. அப்போ தான் நீரை உருவாக்குவது என்றால் என்ன? தண்ணீருங்கிறது பூமியிலேருந்து காணா போகிற பொருள், சீக்கிரமாக காணா போகிற பொருளாக தண்ணி தான் இருக்குது. மண்ணை எவ்வளோ சூடாக்குனாலும் மண்ணாக தான் இருக்கும், இரும்பை சூடாக்குனா அங்கேயே இருக்கும், எந்த பொருள் சூடானாலும் இருக்கும். பூமியிலேருந்து ஒரு 100 டிகிரிக்கு மேலே சூடாயிட்டா காணா போகிற பொருளாக தண்ணி இருக்குது. உலக விஞ்ஞானிகள் செவ்வாயில் தண்ணி இருக்குமா சனிக்கிரகத்தில் தண்ணி இருக்குமான்னு தேடிக்கிட்டு நிற்கிறாங்க. பூமியில் தண்ணி அழிஞ்சு போயிட்டுருக்கு. இதை நிறுத்துறதுக்கு என்ன செய்யறதுன்னு யோசிக்கவே இல்லை. அல்லது இதை அழியாமல் காப்பாற்றுறதுனா எப்படி, இதை உருவாக்குறது எப்படி? உருவாக்குறதுனா பூமி தானாக உருவாக்குதா, இவங்களாம் உட்காந்துக்கிட்டு எல்லாரும் பூமியில் தண்ணியை உண்டாக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்களா? ஏதோ ஒரு சூழல் வடிவமைப்பில் இந்த பேரண்டம் படைக்கப்பட்டிருக்கிறது அப்படி வச்சுக்கலாம். அங்கேருந்து வந்துடலாம். இங்கே பேரண்டம் படைக்கப்பட்டு விட்டது. பிக் பேங் பெருவெடிப்புக்கு பிறகு இந்த விஷயம் தெரிந்தானே ஓரளவு உங்களுக்கு. எப்படியோ பூமி படைச்சிட்டுங்க, நம்ம செய்யலை, நீங்களும் செய்யலை, நானும் செய்யலை, உங்களையும் நீங்கள் செஞ்சுக்கல, நான் செஞ்சுக்கல, எப்படியோ இயற்கை செஞ்சுட்டு இது செய்யப்பட்டு விட்டது. பூமி செய்யப்பட்டுட்டு பூமிக்கு தண்ணி வந்துட்டுருக்கு. ஓரளவு பரவாயில்லையா? இதில் தண்ணி உண்டாயிட்டு பூமியில் இந்த தண்ணி அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னால் இந்த தண்ணி பிரச்சனையே இல்லை அப்படின்னு தூங்குவீங்களா? இப்போ தண்ணி பிரச்சனை பெருசாக இருக்குது, உங்கள் வீட்டில் இருக்குது. இந்த தண்ணி பிரச்சனை எப்படி தீர்க்கிறது? நீரை எப்படி உருவாக்குறது? நம்முடைய முன்னோர்கள் எப்படி உருவாக்கினார்கள்? இதுக்கு முன்னே தண்ணி எப்படி வந்துச்சு? தானாக தான் வந்தது. தானாக வந்துச்சுன்னா அப்புறம் எப்படி தண்ணி அழியுது? பூமியில் எப்படி 1000 அடிக்கு தண்ணி காணா போச்சு? வெய்ய அடித்தா மழை பெய்யும், மழை பெஞ்சா தண்ணி வரும், வெய்ய அடித்தா காஞ்சிரும் இல்லையே? அப்போ மழை பெஞ்சு வெய்ய அடித்தாலும் தண்ணி எடுத்தோமே பூமியிலேருந்து, அப்போ எப்படி தண்ணீர் வந்து அழியாமல் சேமித்து வச்சுருந்தாங்க. சரி, அப்படியே அழிஞ்சு போச்சு, எடுத்து யூஸ் பண்ணிட்டோம். இப்போ 1000 அடிக்கு போயிட்டு தண்ணி பூமியில் தண்ணி அழிஞ்சு போச்சு. இப்போ என்ன பண்ணுறது? தண்ணீரை உருவாக்க வேண்டும். தேவை வேணும்னா பணம் வேணால் சம்பாதிக்கிறீங்களா இல்லையா? சட்டம் வேணால் வாங்குறீங்களா இல்லையா? எது வேணாலும் வாங்கிடுறீங்க. தண்ணியை எப்படி வாங்குறது? தண்ணியை வாங்குறதுங்கிறது எந்த இடத்துல இருக்குது? யார் வாங்கி வச்சுக்கிறது? இது என்ன காசு கொடுத்தா வர்ற பொருளா? தண்ணீரை இயற்கையிலிருந்து எப்படி வாங்குவது?
12 வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றிருக்க முடியாது. சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.